வணக்கம் மக்களே! நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வீடியோவும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பெரும்பாலும் திருநெல்வேலியில் உள்ள முக்கியமான ஊர்கள், அதோட சிறப்பு அம்சங்கள், அந்த ஊர் எப்படி இருக்குது, அந்த ஊர் பெயர் வர காரணம் என்ன, அந்த ஊரோட சிறப்பு அம்சம் என்னங்கிறத நம்ம இப்போ வந்து சமீப காலமாக ஒரு வீடியோவாக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு திருநெல்வேலியில் ஒரு முக்கியமான இடம், முக்கியமான இடங்கிறத விடவுக்கும் திருநெல்வேலியில் இருக்கிற குட்டி துபாய் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஊர் தான். உண்மையிலே குட்டி துபாய் மாதிரி தாங்க இருக்கும், துபாய் மாதிரி தான் இருக்கும். அதிக செல்வ செழிப்புள்ள ஒரு இடம்னு சொல்லலாம். அதிக பணக்காரங்க வாழ்கிற இடம்னு சொல்லலாம். அந்த இடம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இதோட கெஸ்ஸிங் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இது வந்து வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ராதாபுரம் தொகுதியில் தான். ராதாபுரத்துக்கும் காவல் கிணறுக்கும் இடைப்பட்டல இருக்கிற ஒரு ஊர். அந்த ஊர் தான் வடக்கன்குளம். பேர் என்னடா வடக்கன்குளம் அப்படின்னு இருந்தாலும் ஊர் செம்மையாக இருக்கும். ஒரு மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் இருக்கும். இங்கே வந்து எதுக்குமே பஞ்சம் கிடையாது, தண்ணிக்கும் பஞ்சம் கிடையாது. கேரளாவில் மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெய்யும். அதே மாதிரி மும்பையில் மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெய்யும். இந்த அடிவாரத்தில் இருக்கனால எல்லாம் ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். அதை விட பெருசு, அதை விட அதிகமான ஒரு முக்கியமும் பிரதித்துவமான அந்த ஊருக்கு என்னென்னா, நிறைய பேர் படித்த பேர் இருப்பாங்க. ஃபுல்லாக 100 பேரில் 99 பேர் நல்ல படித்த நல்ல பணக்காரவங்களா இந்த ஊரில் இருக்காங்க. கண்டிப்பாங்க, இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை. இது வந்து குட்டி தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது குட்டி துபாயின்னு தமிழ்நாட்டில் அழைக்கப்படுகிறது. அந்த ஊர் தான் இந்த வடக்கன்குளம். திருநெல்வேலியில் இருக்கிற எல்லா ஊர்கள்லையும் ஒரு முன்மாதிரியான ஊர். ஏன்னா பெரிய பெரிய பங்களா, முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து 100 வீடில் வந்து 90 வீடு வந்து பெரிய பெரிய பங்களாவாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரும் பணக்காரங்களாக இருப்பாங்க. பணக்காரங்களாக இருக்காங்களே சொல்கிறீங்களே, அப்போது இவங்களுக்கு என்ன வருமானம்? அந்த சுற்றி தான் நாங்களும் இருக்கோம், நம்மளும் இருக்கோம் திருநெல்வேலி ஏரியாவில். நாங்கள் மட்டும் பணக்காரன் இல்லாமல் இருக்கோம் எங்கள் ஊரில். இவங்க எப்படி அப்படின்னா, இதுக்கு ரெண்டு விதம் உண்டு. ஒன்று வந்து இவங்க இருக்கவங்க எல்லாருமே பெரும்பாலும் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வெளி மாநிலம், அதாவது குறிப்பாக மகாராஷ்டிராவில், பாம்பேல, பூனேல கண்டிப்பாக இவங்க ஊருக்காரவங்க கண்டிப்பாக வெளியில் இருப்பாங்க. அதனால தான் வெளியிலேருந்து செல்வத்தை ஈட்டி நம்ம ஊரை வந்து செழிக்க வைக்கிறாங்க. அதுதான் அந்த வடக்குங்குளத்தோட ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இவங்க இந்த மக்களோட ஒரு பழக்க வழக்கம்னா, தான் மட்டும் வேலைக்கு போக மாட்டாங்க. தான் மட்டும் ஒரு பெரிய இடத்துல வேலைக்கு போக மாட்டாங்க. தன்னை சார்ந்த சமூகத்தினையும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரையும் தன் குடும்பத்தாரையும் அவங்க வேலை பார்க்குற இடத்துல கூட்டி போய், அதாவது வெளிநாட்டிலையோ பாம்பேலையோ அந்த மாதிரி இடத்துல உதவி பண்ணுற ஒரு குணம் இந்த மக்களுக்கு நிறைய இருக்கிறதுனால இங்கே வந்து ஒரு செல்வ செழிப்பு தானும் வளர்ந்து தன்னை சார்ந்தவர்களையும் தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களையும் வளர்த்து விடுறதுனால இந்த ஊர் நல்லா இருக்கிறதாக சொல்கிறாங்க.
முக்கியமான வேலை வெளிநாட்டில் 100ல் 90% வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறதுலேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவங்க பெரும்பாலும் ஆயில் ஃபீல்டு, ரிக்கு, கப்பல், எண்ணெய் கிணறு இந்த மாதிரி செல்வம் கொழிக்கிற, அதாவது அதிகமான வருமானங்கள் வர்ற தொழிலில் தான் இவங்க இருக்காங்க. இங்கே வந்து பெரிய பெரிய பங்களாவாக இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம், இந்த ஏரியாவில் அரண்மனை இருக்க ஊர் எதுன்னு சொன்னாங்களே கண்டிப்பாக இந்த வடக்கங்குளத்தை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ராஜா ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இருக்குது, ராஜா எஸ்ஏ ராஜா எஜுகேஷனல் குரூப் இருக்குது. நீங்கள் இதில் இந்த வீடியோவிலே பாருங்கள், என்ன வந்துட்டு பாருங்கள். இந்த ஒரு பங்களா தான் ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு பங்களா. இது வந்து எஸ்ஏ ராஜா அவர்களால் கட்டப்பட்ட ஒரு பங்களா. அதாவது பங்களா இருக்க அந்த திருநெல்வேலி ஏரியாவிலே இந்த மாதிரி பங்களா அரண்மனை இருக்கிற ஒரு ஊருன்னா இந்த வடக்கன்குளம் ஊர் தான். அரண்மனைக்கு சொந்தமான ஊரும் இந்த வடக்கன்குளம் ஊர் தான். அதிக வியாபாரம் இங்கே வந்து இந்த ஊரில் வந்து இங்கே சுற்றி சுற்றி வியாபாரிகளாம் உடனே எப்பா இந்த பொருளை விற்கணுமா வடக்கங்குளத்துக்கு போவோம். எப்போ ஒரு மீன் வியாபாரியாக இருந்தாலும் எப்போ வடக்கங்குளத்துக்கு போனால் டக்குன்ட்டு வியாபாரம் ஆயிரும், உடனே வாங்குவாங்க. அதேமாதிரி ஒரு காயலாங்கடை வியாபாரி, ஆக்கர் கடை வியாபாரம்லாம் உடனே வந்து இந்த வடக்கங்குளத்து தான் போவாங்க. ஏன்னா இங்கே அதிகமான வியாபாரங்கள் ஆகும். இங்கே வந்து பெரும்பாலும் வந்து மும்பையில் இருக்கிறனாலும் வெளிநாட்டில் இருக்கிறனாலையும் ஆட்கள் ரொம்ப நீட்டாக கிளியராக ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் ஒரு பெரிய ஒரு இன்னொரு அதிசயம்னா, அங்கே உள்ள டீம் கிரிக்கெட் டீம் ஒன்று இருக்குது. சூப்பராக விளாடுவாங்க கிரிக்கெட். இந்த ஏரியாவில் ஃபேமஸான டீம் வந்து நல்ல cricket ball, original leather ball விளாடுவாங்க. அந்த மாதிரி எங்களை டீமும் பயங்கரமாக ரொம்ப பெர்ஃபெக்டாக அதிக வெற்றி கோப்பைகளையும் அதிகமாக டோர்னமெண்ட் கப்புகளையும் வென்ற கோப்பை இந்த வடக்கங்குளத்தில் இருக்குது. வடக்கங்குளத்தை கிரிக்கெட் டீமுக்கு வாழ்த்துக்கள், நல்லா விளாடுவாங்க. அதை நானே பார்த்துருக்கேன். இதில் இங்கே வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்கார். திமுகவோட மாவட்ட சமீபமாக அறிமுகப்படுத்தப்பட்ட மாவட்ட செயலராக கிரகாம்பல் அவருக்கும் சொந்த ஊர் இதுதான். எஸ்ஐவி கல்குவாரி ஓனரோட சொந்த ஊரும் இந்த ஊர் தான். அதனால் இந்த ஊருக்கு நிறைய ஒரு பெரிய ஒரு சிறப்பு உண்டு, அதிகமான ஒரு சிறப்பு உண்டு. மொத்தத்தில் இது ஒரு துபாய் மாதிரி தாங்க, நல்ல ஒரு பணக்கார ஊர். இந்த ஊரை பற்றி தெரிஞ்சால் கண்டிப்பாக நமக்கு கமெண்ட்.